வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமி பற்றி நம்ம இன்றைக்கி சிறப்பு பகுதியாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கருட பஞ்சமி நாளுங்க. அதாவது ஆகஸ்ட்டு 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி நாக பஞ்சமி சேர்ந்து இன்றைக்கி வந்திருக்குங்க. இன்றைக்கி சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. அதை பற்றி நம்ம முழு விவரமாக இன்றைக்கி பார்க்கலாம். அது ஒவ்வொரு ஆண்டிலும் ஆடி மாதத்தில் சுக்லபட்ச நாளில் தான் வந்து நாகப்பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி நாள் வருங்க. அதாவது நாகப்பஞ்சமி எப்படி வந்தது, அதனுடைய சிறப்பு என்ன பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது முன்னொரு காலத்தில் தட்சகன் என்கின்ற கொடிய பாம்பு இருந்ததாங்க. அந்த பாம்பு வந்து மன்னனை தீண்டியதாம். மன்னன் இறந்து விட்டார். மன்னன் இறந்த பிறகு அவனுடைய மகன் வந்து மன்னன் இறந்த சோகத்திலே பல நாட்களும் பல மாதங்களும் இருந்தார். இந்த சோகம் தாங்காமல் மன்னனுடைய மகன் ஜனமே ஜெகன் என்ற மகன் வந்து யாக யஜ்யம், அதாவது ஹோமம் நடத்தினானாம். அதாவது யாகம், பாம்புகளை அழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் யாகம் நடத்தி பாம்புகள் அனைத்தையும், அதாவது பாம்பு இனத்தையே அழிக்க வேண்டும். ஏன்னாக்க மன்னனை அழித்த பாம்பை விடக்கூடாது, அந்த இனத்தையே நம்ம அழிக்கணும் அப்படின்ட்டு யாகம் வளர்த்தாராம். இதில் வந்து பல பாம்புகளின் உயிர்கள் பிரிந்தது. இதை கண்ட மாமுனி ஆஸ்திகர் அவர் வந்து என்ன செய்தாராம், வந்து இந்த தவத்தை கலைச்சாராம். அதாவது இந்த ஹோமம் செய்கிறத கலைச்சிட்டு, ஏன்னா ஒரு பாம்பு மன்னனை கடித்ததற்காக பல பாம்புகளை ஏன் பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துடன் அந்த மன்னனின் மகனிடம் அவர் அறிவுறுத்தினாராம். பின்னர் அனைத்து பாம்புகளையும் அந்த யாகத்தீயில் வீழ்வதை தடுத்து நிறுத்தி அந்த யாகத்தையும் தடுத்து நிறுத்தினாராம். அது ஒரு பஞ்சமி நாளன்று நிகழ்ந்ததாம். அதனால தான் ஆடி மாதத்தில் பஞ்சமியில் இது நடந்ததாம். அதனால தான் ஆடி மாதத்தில் பஞ்சமியில் நம்ம நாக பஞ்சமி என்று கொண்டாடுகிறோம். அடுத்து நம்ம கருட பஞ்சமி பற்றி பார்க்கலாம். கருட பஞ்சமி எப்படி தோன்றியது, அந்த நாளுடைய சிறப்பு என்னன்னு பற்றி பார்க்கலாம். அதாவது பிரம்மதேவனின் மகனான கஷ்யப்பர் முனிவர், கஷ்யப்பருக்கும் வினிதாவுக்கும் பிறந்தவர் தான் இந்த கருட பகவான். இந்த கருட பகவான் அவதரித்த நாள், பிறந்த நாள் தான் பஞ்சமி நாள். அதாவது அதனால தான் நம்ம ஆடி மாதத்தில் பஞ்சமி என்று அவர் தோன்றினார். அதனால் நாம் கருட பஞ்சமியாக இன்றைய தினத்தில் நாம் கொண்டாடுகிறோம். கருட பஞ்சமி என்றால் கருட பகவான் அவதரித்த நாளாக நாம் கொண்டாடுகிறோம். அதான் கருட பஞ்சமி என்று திகழப்படுகிறது. கத்ரு என்பவள் நாகங்களின் தாயாவாள். அந்த நாகங்களின் தாயானவள் கத்ருவும் வினிதாவுக்கும் பெரும் சண்டை நிகழ்ந்தது. ஒரு சவால் ஏற்பட்டுள்ளது. அந்த சவாலில் வனிதா தோற்றுவிட்டாள். அதனால் வனிதா என்கிறவள் கத்ருவுக்கு அடிமையானாள். அவ அடிமையாக கத்ருக்கு போய்விட்டாள். அதனால் கருட பகவான் என்ன தன் தாயை காப்பாற்றுவதற்காக அமிர்தத்தை தேவலோகம் சென்று இந்திரனிடமிருந்து பெறுவதற்காக அவர் சென்றார். மேலும் மகாவிஷ்ணு கருட பகவானின் வீரத்தையும் நல்லுள்ளத்தையும், அதாவது தாயை காப்பாற்றுவதற்காக அவர் நோக்கத்தில் அமிர்தத்தை எடுத்து போய் வருவதற்காக அவர் தேவலோகம் சென்றதை அறிந்து மகாவிஷ்ணு அவரை வாகனமாக்கினார். அதனால் மகாவிஷ்ணுவிடம் கருட பகவான் வாகனமாக அமைந்துள்ளார். இந்த நன்னாளில், அதாவது கருட பஞ்சமி நாளன்று நம்ம கருட மந்திரத்தை நம் உச்சரித்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இதோ உங்களுக்காக கருட பகவானின் மந்திரம், காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி நாளில் நாம் கௌரி அம்மனை நாகமாக நினைத்து அவளை மனதார வேண்டி பிரார்த்தித்தால் குடும்பத்திற்கு நல்லது. மேலும் அன்றைய நாளில், அதாவது நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி நாளில் விஷ்ணு பகவானை நாம் பிரார்த்தனை செய்து மற்றும் கருட பகவானை தரிசித்தால் நம்முடைய தோஷம் அனைத்தும் நீங்கும் மற்றும் நமக்குள் இருக்கும் கொடிய விஷங்கள் மற்றும் விஷஜந்துக்களால் ஏற்படும் தீமைகள் மற்றும் வியாதிகள் அனைத்தும் நமக்கு நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் நாகதோஷம் விலகும் மற்றும் புத்திர பாக்கியம் உண்டாகும். அதனால் இன்றைய தினத்தில், அதாவது இன்றைக்கி நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி அன்று நாம் விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போகணுங்க. விஷ்ணு பகவான் கோயிலில் போய் விஷ்ணு பகவானையும் கருட பகவானையும் நாம் தரிசித்தால் நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷம் மற்றும் களத்திர தோஷம், என்ன தோஷம் இருந்தாலும் அது விலகிவிடும் என்பது ஐதீகம்.
மேலும் இன்றைய பொழுது, அதாவது கருட பஞ்சமி அன்று நாம் புத்துக்கு போய் பால் ஊற்றி நம்ம மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூர தீபம் காண்பித்து நாம் நமஸ்காரம் செய்து வந்தால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமி எப்படி வந்தது என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். நாகங்களை காப்பாற்றிய நாள்தான் நாகப்பஞ்சமி என்று பார்த்தோம். கருட பகவான் அவதரித்த நாள், அதாவது பிறந்த நாளை தான் நம்ம கருட பஞ்சமியாக நாம் கொண்டாடுகிறோம் என்பதை நம்ம பார்த்தோம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்று பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அந்த கேள்விக்கு பதில் தாங்க. அதாவது நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது நமக்கு ஊக்கமாக இருக்கும். இது சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கம்யூனிட்டி போஸ்ட்டு தெரிய வருங்க. ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ண பிறகு கம்யூனிட்டி போஸ்ட்டு வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.